வணக்கம். அருள்மிகு திருகோணமலை பத்திரகாளி அம்பாள் திருக்கோயிலின் அருளையும் ஆசீர்வாதங்களையும் வேண்டி அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை கொண்டு வரப்போகிறது, என்னென்ன சவால்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அறிந்து கொள்ள இந்த நவம்பர் மாதத்தின் 7ஆம் திகதி 2025 வெள்ளிக்கிழமைக்கான சிறப்பம்சங்களை வழங்க வந்துள்ளேன். இன்று விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதத்தின் 21ஆம் திகதி. இன்றைய பஞ்சாங்கம் சுருக்கமான பார்வை. இன்று காலை 11:05 வரை துவிதியை திதி உள்ளது. அதன் பிறகு திருதியை திதி தொடங்கும். நட்சத்திரத்தைப் பொறுத்தவரை இன்று அதிகாலை 3:27 வரை ரோகிணி நட்சத்திரம் நீடிக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் அதிகாலை 12:33 வரை தொடரும். இன்றைய யோகம் பரிகம் இரவு 10:27 வரை நீடிக்கும். இன்றைய கரணம் கரிஜை, அதன் பிறகு வனிசை, பின்னர் விஷ்டி. சூரிய உதயம் இன்று காலை 6:08. சூரிய அஸ்தமனம் மாலை 5:36. இன்றைய முக்கிய சுப அசுப நேரங்கள். இன்றைய அபிஜித் முகூர்த்தம் காலை 11:29 முதல் பகல் 12:15 வரை. அமிர்த காலம் இன்று இரவு 10:20 முதல் 11:45 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:32 முதல் 5:20 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:26 முதல் 11:52 வரை. யமகண்டம் இன்று பிற்பகல் 2:44 முதல் மாலை 4:10 வரை. குளிகை இன்று காலை 7:34 முதல் காலை 9 மணி வரை. இன்று சூலம் மேற்கு திசையில் உள்ளது. ஆகையால் மேற்கு திசை நோக்கிய பயணங்களைத் தவிர்க்கலாம். தவிர்க்க முடியாத பயணங்களுக்கு வெல்லம் பரிகாரம் செய்து பயணத்தைத் தொடங்கலாம். சந்திராஷ்டமம் எச்சரிக்கை. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சித்திரை கடைசி 2 பாதம், சுவாதி விசாகம் முதல் 3 பாதம் சந்திராஷ்டமம் உள்ளது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. தேவையற்ற மன உளைச்சல்களை தவிர்க்கவும். பொறுமையும் நிதானமும் அவசியம். ராசிகளுக்கான இன்றைய பலன்கள். மேஷம், இன்று பொழுதுபோக்கு, வெளிப்புற நிகழ்ச்சிகள் மூலம் மகிழ்ச்சி. பண விஷயங்களில் கவனம். சக ஊழியர்களின் பாராட்டு கிடைக்கும். ரிஷபம், முதலீடுகள் மூலம் லாபம், கடன் வசூல். காதல் வாழ்க்கை இனிக்கும். உங்கள் துணையின் அன்பு சொர்க்கமாக அமையும். மிதுனம், மனது நல்லவற்றை ஏற்கும். உறவுகள் மேம்படும். ரொமான்ஸ் ஆக்கிரமித்திருக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நாய்களுக்கு பால் கொடுக்க நிதி நிலைமை மேம்படும். கடகம், ஆரோக்கியத்தில் கவனம். நிலம், ரியல் எஸ்டேட் கவனம் தேவை. பயணத்தில் லக்கேஜ் மீது கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சிம்மம், கவலைகளைத் தவிர்க்கவும். தெரியாத நபர்களின் ஆலோசனைப்படி முதலீடு செய்ய வேண்டாம். குடும்பத்தில் அமைதியை காக்கவும். கன்னி, ஆன்மீகவாதியால் மன அமைதி.
மதிப்புமிக்க பொருள் வாங்கும் போது நிதி நிலையை கவனிக்கவும். குடும்ப ஆலோசனை நன்மை தரும். துலாம், சந்திராஷ்டமம் மீண்டும் கவனப்படுத்தவும். வெளி உலகத்துடன் இணைந்து ஆனந்தம் பெறுவீர்கள். கடன் கேட்கும் நண்பர்களிடம் எச்சரிக்கை. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சி தரும். விருச்சிகம், நம்பிக்கை அதிகரிக்கும். கமிஷன்கள் மூலம் ஆதாயம். குடும்பத்தினருடன் அனுசரணையுடன் இருங்கள். தொழில்துறையில் அவதூறை தவிர்க்கவும். தனுசு, மனதை இழந்து விடாதீர்கள். முதலீடுகளில் நிபுணர்களின் ஆலோசனை தேவை. பங்குதாரர் திட்டங்களில் கவனம். திருமண வாழ்வில் ஏமாற்றம் ஏற்படலாம். மகரம், பிறரின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நில விற்பனையில் லாபம். குடும்ப நிகழ்வுகள் மகிழ்ச்சி தரும். கும்பம், தகராறுகளை தவிர்க்கவும். புதிய ஐடியாக்கள் பணம் சம்பாதிக்க உதவும். அன்புக்குரியவரிடமிருந்து அழைப்பு வரும். துணை உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார். மீனம், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். நிதிப் பிரச்சனைகளில் நீதிமன்ற விவகாரங்களை தவிர்க்கவும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இந்த பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் தமிழ் முரசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து தினசரி அப்டேட்களை பெறுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களும் பலன் பெற உதவுங்கள். நன்றி. நாளை சந்திப்போம்.